Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது இல்லையா, அதுக்கு கிருஷ்ணனுக்கு பிடிச்ச அவலில் ஒரு அருமையான லட்டு தாங்க செய்ய போகிறோம். இதோட நான் சில பொருட்கள்லாம் சேர்த்துருக்கேன். வெறும் அவல் மட்டும் இல்லாமல் இதுக்குள்ள வேர்க்கடலை, அதுக்கப்புறம் தேங்காய் வறுத்து நுணுக்கி போட்டிருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா வாசனை செம்மையாக அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீடியோலாம் நம்ம எப்போதுமே கடைசியில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோவுக்கும் சொல்லும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதே திருப்பி பண்ணுறாங்க. இப்போ ஜெயந்தி சமையல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயந்தி சமையலுக்கு ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும் இல்லையா. சில பேர் தெரியாமல் ஒவ்வொரு வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறனால இப்போ வந்து சப்ஸ்கிரைப் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் சப்ஸ்கிரைப் ஒரு தடவை வீடியோவுக்கு பண்ணிட்டா போதும். எல்லா வீடியோவுக்கும் லைக்கும் கமெண்ட்டு போ போடலாம். ஆனால் சப்ஸ்கிரைப்பை ஒரு தடவை தான் பண்ணணும். அது வந்து சில எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப அருமையாக டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க இந்த அவல் லட்டு. கிருஷ்ணனுக்கு பிடிச்ச இந்த அவல் லட்டை நீங்கள் செய்து பாருங்கள். வாங்க இந்த அவல் லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அவல் லட்டு செய்கிறதுக்கு நான் இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு தட்டை அவல் எடுத்திருக்கேன். இப்போ அது நல்லா சூடு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா நுணுக்கிறதுக்கு நுணுக்கப்படும். அதே சமயத்தில் கொஞ்சம் கூட நாளைக்கு வரும். இப்போ ஸ்டவ்வை ஹைலேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கொஞ்சம் கறியிறாமல் நல்லா சூடு வர வரைக்கும், வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வறுபட்டுருச்சு, சூடு நல்லா ஏறிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் கொட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கறியிடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் குட்டி குட்டியாக உடச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ பொன்னிறமாக வறுபட்டோடனே ஒரு தட்டுக்கு எடுத்துடலாம்.
இப்போ இதே கடாயில் ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவுன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா அதாவது இந்த பச்சை ஈரப்பதம்லாம் முறிஞ்சு நல்லா வறுபடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக எப்படி ரவா லட்டு அதாவது இந்த லட்டு செய்வோம்னா, முதல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூடான பாலில் ஊற வச்சுட்டு தேங்காய் சர்க்கரை போட்டு உருட்டி சாப்பிடுவோம். அது வந்து ஒரே நாளில் சாப்பிட்றணும், மறுநாள்லாம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி செய்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துடுறோம். இது நல்லா செவக்க வறுத்து எடுத்துருங்க. அப்போ தான் வந்து இந்த தேங்காய் போட்டிருக்கிறது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் கெட்டு போகாது. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா இந்த கலர் மாறி வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இதுக்கு மேலே நீங்கள் வறுத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு போதும். இந்த ஈரப்பதம்லாம் நல்லா வதங்கி எடுத்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ இந்த ஆறுன அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எவ்வளோ நுணுக்க முடியுமோ அந்தளவுக்கு நுணுக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்டோம், நல்லா பாதி அளவுக்கு தான் வந்திருக்குது. அதனால் அவல் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நுணுக்கிட்டோம்னா கம்மியாயிரும். அதனால் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே செஞ்சுக்கோங்க. நான் செய்து காட்டிருக்கிறத கம்மியாக செய்கிறேன். இப்போ இதோடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கறனால பார்த்தீங்கன்னா நல்லா எனர்ஜியாக, அதாவது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை இப்போ நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டாக நுணுப்பிட்டுருக்குது, கடலை இருக்குது. இதோடு வந்து மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட நம்ம வந்து வறுத்து வச்சுட்டு அந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைப்பட்டுருச்சு. இதுக்கு லைட்டாக கொஞ்சம் ரவை பதத்துக்கு கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது போதும். இதுக்கு மேலே ரொம்ப நுணுக்குனிங்கன்னா இந்த கடலை வந்து ரொம்ப மையாட்டம் ஆகிடும், அது நல்லா இருக்காது. ஒன்று ரெண்டு அங்கங்கே சின்ன சின்ன கடலை இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தட்டு கொட்டிடலாம்.
இப்போ இந்த தட்டில் கொட்டியாச்சு. நம்ம வந்து ஒன்றரை கப்பு அவல் எடுத்திருந்தோம். அதுக்கு நமக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் வெல்லம் சேர்த்துக்கலாம் கூட சேர்த்துக்கலாம். அது பாகு எடுத்து சேர்க்கணும். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நுணுக்கிற சர்க்கரையை இதோட சேர்த்துடலாம். உங்களுக்கு சுகர் எவ்வளோ டேஸ்ட் வேணுமோ அது அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கப்பு அவலுக்கு வந்து முக் முக்கால் கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ இதோட இந்த வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம பிடிச்சிடலாம். இந்த சர்க்கரைலாம் சேர்ந்துருச்சுன்னா நமக்கு நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்க வரலை அப்படின்னா கொஞ்சோண்டு சூடான நெய்யை சேர்த்துக்கலாம். நம்ம ரவா லட்டு பிடிக்கிற மாதிரி தாங்க இது. ரவா லட்டோட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை வேர்க்கடலை நுணுக்கி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வறுத்து போட்டிருக்கோம். அதோடய வாசனையே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே பிடிக்க வருது. கொஞ்சம் ஆற ஆற பிடிக்க வரலைன்னா நீங்கள் கொஞ்சம் நெய் சேர்த்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். முந்திரி பருப்பு ஒவ்வொரு லட்டுலேயும் வர மாதிரி பிடிச்சிக்கோங்க. நல்லா அமுக்கி பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். பாருங்கள், அருமையாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான அவுல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த அவுல் லட்டு நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. உங்களுக்கு சீடை முறுக்கு இதெல்லாம் செய்கிறத விட கிருஷ்ணனுக்கு அவல் தானே பிடிக்கும். இந்த அவலை லட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் லட்டு செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.